ஆண் பெண் இரண்டு பேர் இணையக்கூடிய வைபவமான திருமணத்தை முன்னோர்கள் ஏன் கண்டுபிடிச்சு கொடுத்தாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த திருமணங்கிறது ஒரு புனிதமான பந்தம். இதை உருவாக்குறதுக்கான முழுமையான காரணம் நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கிறதுக்காக, குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கிறதுக்காக மட்டும் கிடையாது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினமும் பிறந்த உடனேயே தன்னுடைய இயக்கத்துக்கு உட்படுத்தி எல்லா செயலும் செய்ய ஆரம்பிச்சிடும். ஆனால் மனிதனாக இருக்கக்கூடிய நம்ம குறப்பிரசவத்தோடு தான் பிறக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, 3 வருஷம் வரைக்கும் ஒரு குழந்தை தன்னுடைய தேவையை பூர்த்தி செஞ்சுக்க முடியாது. அந்த குழந்தை எதுக்கு அழுகுது, ஏன் அழுகுது, என்ன காரணத்துக்கு அழுகுதுன்னு ஒரு தாய்க்கு மட்டும்தான் தெரியும். ஒரு குழந்தைய ஒரு தாய் பார்த்துக்கும் பொழுது நிலையான நீடித்த வருமானமோ பாதுகாப்போ ஆதரவோ அந்த பெண்ணுக்கு தேவை. அப்படிங்கிறதுனால கணவன் மனைவி சேரக்கூடிய வைபவமான திருமணத்தை முன்னோர்கள் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க. ஏழாம் பாவம், ஏழாம் பாவத்து அதிபதி சுக்கிரன் வலுவாக இருந்தா நல்ல பாதுகாப்பான நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை அனுபவிச்சு புத்திர பாக்கிய சிறப்பாக இருந்து திருப்திகரமான வாழ்க்கையை வாழ்ந்துருவாங்க.